மார்பு, தொடை, காலு அந்த ஃபார்முலால தான் நம்மளும் இருக்கிறோம். அவன் பூணூல் போட்டு வந்துக்கிறான், நம்ம ஒயிட்டா இருக்கிறதா காரணம். அதனால கர்த்தர் நல்லவர். எல்லாருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்தோம், எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்தோம், இந்த சபையாருக்கும் கொடுத்தோம், எல்லாருக்குமே மேக்சிமம் எல்லாருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தோம். கர்த்தர் நல்லவர், ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும். ஆகவே கர்த்தர் இந்த நேரத்தில இந்த கூடுகையில உங்களை கொண்டு கர்த்தர் உண்மையாகவே என்ன செய்ய திட்டமிட்டு உண்மையாக சகோதரர்கள் உண்மையாகவே இந்த 3 வருடமும் மிக நேர்த்தியாய் நீங்க 6ல இருந்து 7:30 வேலையை முடிச்சுட்டு வந்து நாங்க ஜெபிக்கணும்னா எப்படி ஜெபம் பண்ண பாருங்க. இந்த 3 வருஷமா எங்களுக்கு இந்த டைம்ல யாரும் கால் பண்றது இல்லை. இந்த 3 வருஷமா எங்களை கடைக்கு அனுப்பிச்சதில்லை வீட்டுல இருந்து. என் வீட்டுக்கு உண்மையை நன்றி சொல்லணும். எல்லாருடைய சகோதரர்களுடைய வீட்லயும் அவ்வளவு டென்ஷன், கை குழந்தைகளை வச்சுன்னு இருக்கிறாங்க. அப்படியே நாங்க வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டுல தான் உட்காருவோம், டீ கூட சாப்பிட முடியாது. அதனால எல்லாருமே அதே போல நியூக்ளியர் போர்டெல்லாம் போக முடியாது. இல்லை, இப்ப எப்படி நடத்துறோமோ இதே பேட்டர்ன் தான் அதுலயும். எப்படி சபை நடத்துறாங்களோ, சாட்சி இருக்குது, சங்கீத வாசி இருக்குது, 3 ஜெப குறிப்புகள் இருக்கிறது, பாடல்கள் இருக்கிறது, மெசேஜ் இருக்குது. மொத்தம் 70 போதகர்களை இங்க எல்லா மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஆனா 70 போதகர்களை எங்களால கூப்பிட்டு இருக்க முடியும். ஆனா எங்களுடைய பொருளாதாரத்தை அவங்க எப்படி ரிசீவ் பண்றது அப்படின்னு நாங்க கொஞ்சம் இந்த தடவை விட்டுட்டோம். அடுத்த முறை உண்மையா அந்த 70 போதகர்களையும் 70 140 மாறும். அந்த சகோதரர்களை உண்மையாகவே போதகர்களை நாங்கள் அழைக்க தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுவார். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு கூட இந்த கூடுகை குறித்து டெஸ்டிமனி சாட்சி ஒரு 5 நிமிடம் தயவு செய்து ஆவிகளை அடக்கி என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க. ஆனா சகோதரர்கள் வாஞ்சியா இருக்கிறாங்க சாட்சி சொல்ல இந்த கூடுகை குறித்து மட்டும். அதனால முதலாவது மணி பிரதர் சொல்றீங்களா இந்த கூடுகை குறித்து வாங்க.
Hallelujah. Hallelujah. Praise the Lord. பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் 14ஆம் வசனம். பிரசங்கி 3:14 வாசிப்போம். சாட்சி சொல்ற ரெண்டு மெசேஜ் எடுக்கிறீங்க. காரணம் 3:14. பிரசங்கி 3:14.
தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும் என்று அறிவேன்.
போதும். தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கு நிலைக்கும் என்று அறிவேன். ஆமென். 300 நாள் ஆவதற்கு முன்பாகவே நாங்கள் ஜெபிக்கும் போது தேவன் அதிகமாக சொன்ன வார்த்தை இது. தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கு நிலைக்கும் என்று அறிவேன். ஆமென். கர்த்தர் அந்த கூடுகை ஆரம்பித்தார். கர்த்தர் அந்த ஜெப கூடுகை நடத்த சொன்னார். இது 1000 நாளோடு முடிஞ்சாலும் 2000 நாளோடு முடிஞ்சாலும் இது ஜெபிக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் இந்த கூடுகை குறித்து பேசுவாங்க இல்லையா? ஏன்னா இது இவ்வளோ நாள் ரீச் பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் நிறைய இருக்கு. நிறைய நெருக்கடிகள் இருந்தது. குடும்பத்தை பார்க்கணும், ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் போகிற வழியில நின்று ஜெபிச்சிருக்கோம், பாத்ரூம்ல ஜெபிச்சிருக்கோம். வீட்டில் திடீர்னு யாரும் வந்துட்டாங்கன்னா நம்ம பண்ண முடியாது, அனைத்து அங்கெல்லாம் போய் ஜெபிச்சிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இந்த ஜெபத்தின் மூலமாக அநேக சாட்சிகள் எழுப்பினது. அநேக சாட்சிகள் இருக்காங்க. நீங்கள் ஜெபத்துக்கு கொடுத்தவங்க அவங்க சொன்ன சாட்சிகள் நிறைய இருக்கிறது. அதை ஐயா சொல்லுவார் நினைக்கிறேன். ஆனால் என்னன்னா, இந்த கூடிய ஆரம்பத்திலிருந்து இது தேவன் தந்தது, அது என்னைக்கும் நிலைக்கிறது. அதெல்லாம் தொடர்ந்து அது நடந்து வந்து வருது. இன்னொரு வசனம் ஒன்று வாசிப்போம். 9ஆம் அதிகாரம் 11. இந்த இதே பிரசங்கம் 9:11.
நான் திரும்பிக் கொண்டு சூரியனுக்கு கீழே கண்டதாவது, ஓடுகிறதற்கு வேகம் உள்ளவர்களின் வேகமும் யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, பிழைப்புக்கு ஞானம் உள்ளவர்களின் ஞானமும் போதாது, ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது, தயவு அடைகிறதற்கு வித்வான்களின் அறிவும் போதாது.
வேகம் உள்ளவர்கள் வேகமும் சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, ஞானம் உள்ளவர்களின் ஞானம் போதாது, புத்திமான்களின் புத்தியும் போதாது, வித்வான்கள் அறிவும் போதாது.
அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும்.
ஆமென். நாங்கள் பெருசாக பண்ணிட்டோம் அப்படின்லாம் இது சொல்றதுக்காக வரல. நாங்கள் சாதிச்சேன்னு சொல்றதுக்காக வரல. இது கூட்டத்தை வைக்கல. என்னன்னா, எவ்வளோ ஜெபிக்கிறவங்க இருக்காங்க, எங்களை காட்டிலும் ஜெபிக்கிறவங்க இருக்காங்க, ஞானவான்கள் இருக்காங்க, புத்திமான்கள் இருக்காங்க, பணம் படைத்தவங்க இருக்காங்க, பெரிய பெரிய ஆள் இருக்காங்க, நினைச்சா 1000 பேர் போட்டுலாம் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இல்லாத எங்களுக்கு நினைச்சு கிடைச்சது சமயம் தேவ செயல் எங்களுக்கு நேரிட்டது. அல்லேலூயா. இதனால தான் இந்த கூடிய நடந்தது, இது வரைக்கும் நடந்து இருக்கிறது. கர்த்தர் இன்னும் சுத்தமாக நடத்துவார். என்னன்னா நீங்களும் அதை செய்யணும். என்ன இதை பார்க்கணும்னா இந்த நெருக்கடி இந்த சூழ்நிலையில இருந்து ஜெபிக்க முடியுமா? முடியுன்றதுக்காக நாங்கள் நிறுத்திருக்கிறோம். ஆமென். இது பார்க்குற கேட்குற உங்களுக்கும் தொடர்ந்து ஜெபிக்கலாம், தொடர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஏதோ நீ ஏதாவது ஒன்று இருப்பீங்க, ஜெபத்திலே ஏதோ ஒன்று இருப்பீங்க, தொடர்ந்து நடத்தணும் அந்த ஒரு உந்துதல் உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நினைத்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இதே மேல வசனம் வாசிப்போம். 10ஆம் வசனம். செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது.
உனக்கு கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடு செய்.
ஆமென்.
நீ போகிற பாதாளத்திலே செய்கையும் வித்தையும் அறிவும் ஞானமும் இல்லையே.
சூப்பர். ஆமென். இந்த கூடுகை நிமித்தமாக உங்களுக்கு ஒரு உந்துதல் வந்தால் செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவும் அதை உன் பலத்தோடு செய். இதை நான் சொல்லி முடிக்கிறோம். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலும், எந்த கொள்கை இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நீ ஓடின ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார், ஜெயத்தை கொடுப்பார். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி, நன்றி. கர்த்தர் நல்லவர். ஜெபஸ் கர்த்தர் நல்லவர். அவர் செய்த நன்மைகளை அவர்கள் சாட்சிப்படுத்துகிறார். சுருக்கமாக.